இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் இறைவார்த்தை நம்மை உள்ளத்தின் உண்மையான தூய்மை அது மரபா கட்டளையா என்று ஆழ்ந்து சிந்திக்க நம்மை மிகவும் அசௌகரியமான ஒரு உண்மையின் முன் நிறுத்துகிறது. இயேசு புறத்தோற்றத்தை அல்ல, மாறாக உள்ளத்தின் தூய்மையை கேள்விக்குள்ளாக்குவது போல் இன்றைய நாளிலே இறைவாக்குகள் நம்மை ஆழ்ந்து சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. முதலாவது பிரச்சனை, கழுவாத கைகள். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் கவனித்தது இதை மட்டும்தான். சீடர்கள் கழுவாத கைகளால் உண்கிறார்கள். அவர்கள் கேட்ட கேள்வி, மூதாதையர் மரபுப்படி ஏன் நடக்கவில்லை? இது சுத்தம் பற்றின கேள்வி மட்டுமல்ல, இது மரபை மீறுவதா என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். இங்கே ஒரு ஆபத்து மறைந்திருக்கிறது. அது மரபே இறைவனாக மாறிவிடும்போது. இரண்டாவது, இயேசுவின் கடுமையான பதில், வெளிவேடம். இயேசு கிறிஸ்து இறைவாக்கினர் எசாயா அவருடைய வார்த்தையை மேற்கோள் இட்டு காட்டுகிறார். இம்மக்கள் உதட்டினாலோ என்னை போற்றுகிறார்கள், புகழுகிறார்கள், ஆனால் இவர்களுடைய உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது என்று அவர் கூறுகிறார். உதடுகள் ஜெபிக்கலாம், கைகள் சடங்குகளை செய்யலாம், ஆனால் உள்ளம் கடவுளிடமிருந்து வெகு தொலைவிலும் கூட இருக்கலாம். இது வெளிவேடத்தின் மிகப்பெரிய ஆபத்து, துன்பம். இன்றும் நாம் ஆலயத்திற்கு வருகிறோம், ஜபங்களை மனப்பாடமாக ஒப்பிக்கிறோம், ஆலயத்திலே இறைவாக்குகளை அடுக்கிக் கொண்டே செல்லுகிறோம், இதோ வசீகரமான வார்த்தையை கொண்டு நாம் போதிக்கிறோம். ஆனால் இது ஆன்மீக தோற்றம் மட்டுமே கொண்டிருக்கலாமே ஒழிய உள்ளத்தின் மாற்றம் இல்லையெனில் அது உண்மையான வழிபாடாக அமையாது, அது வீணாகிவிடும் என்கிறது இன்றைய வார்த்தை. மூன்றாவது, மனித மரபும் கடவுளின் கட்டளையும். இயேசு தெளிவாக சொல்கிறார், நீங்கள் கடவுளின் கட்டளைகளை கைவிட்டு மனித மரபுகளை பின்பற்றுகிறீர்கள் என்று. மரபு ஒருபோதும் தவறு அல்ல, ஆனால் மரபு கடவுளுடைய இடத்தை பிடிக்கிற பொழுது அது தவறாக மாறிவிடுகிறது. மரபு என்பது ஒரு வழி, கடவுளின் கட்டளை என்பது ஒரு இலக்கு. வழியை இலக்காக மாறும்போது விசுவாசம் வழி தவறிவிடுகிறது. நான்காவது, குர்பான். மதத்தின் பெயரில் அன்பு மறுக்கப்படுதல்.
இயேசு ஒரு வலுவான உதாரணத்தை நம் கண்முன்பாக வைக்கிறார். மோயிசன் சொன்னது உன் தந்தையையும் தாயையும் மதித்து நட என்று. ஆனால் அவர்கள் சொல்வது அது கோர்பான் என்று. அப்படி என்றால் கடவுளுக்கு காணிக்கை என்ற அர்த்தம். மதத்தின் பெயரால் கடமைகளை தவிர்த்து, அன்பை வெறுத்து, அன்பை மறுத்து, பொறுமையை ஒதுக்குவது இது கடவுளின் வார்த்தையை பயனற்றதாக்கும் செயலாகும். இன்றும் நாம் கவனிக்க வேண்டியது, என் ஆன்மீகம் என்னை மனிதருக்கு அருகில் கொண்டு செல்கிறதா அல்லது மனிதரிடமிருந்து தள்ளிப்போகச் செய்கிறதா என்பதை சிந்திக்க அழைக்கிறது. பிரியமானவர்களே, இன்று நாம் சிந்தித்த இந்த இறைவாக்குகள் நம்மை மூன்று சிந்தனையோடு நம்மை சிந்திக்க அழைக்கிறது. முதலாவது, புறத் தூய்மையிலிருந்து அகத் தூய்மைக்குள் நம்மை அழைக்கிறது. இரண்டாவது, சடங்குகளிலிருந்து உறவுகளுக்குள் நம்மை அழைக்கிறது. மூன்றாவது, வெளிவேடத்திலிருந்து உண்மையான விசுவாச வாழ்க்கைக்குள் அழைக்கிறது. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.